தப்சீர் இப்னு கசீரில் பார்க்கலாம். 651வது பக்கம், பாகம் வந்து 8ல் சூரத்துல் காஃப்க்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு ஆயத்துக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, நரகவாசிகள் அனைவரும் வந்து நரகத்தில் போடப்பட்ட பிறகும் இன்னும் அதிகம் இருக்கிறதா என்று நரகம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இறுதியில் அல்லாஹ் வந்து தன்னுடைய பாதத்தை அதில் வைப்பான். அதன் ஒரு பகுதி மற்ற பகுதியுடன் இணைக்கப்படும். அப்போது உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக போதும் போதும் என்று நரகம் கூறும். சொர்க்கத்தில் இடம் மீதி இருந்து கொண்டே இருக்கும். இறுதியில் சொர்க்கத்திற்கென புதியவர்களை அல்லாஹ் படைப்பான். சொர்க்கத்தில் மீதியுள்ள இடத்துல அவர்களை உயர்ந்த நல்லா குடியமர்த்துவான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதனை வந்து இமாம் அஹ்மத் அவர்கள் பதிவு செய்திருக்காங்க. இமாம் முஸ்லீம் ரஹிமவுல்லா அவர்களும் இது போன்ற வாசகங்களுடன் தமது நூலில் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சஹி முஸ்லீம் தமிழாக்கம். இதில் பார்த்தீங்க என்றால் சஹீஹ் புகாரியிலும் இது வந்து 4848வது இலக்கத்தில் இடம்பெறுகிறது. அல்லாஹ் தனது பாதத்தை அதில் வைப்பது தொடர்பாக நிறைவான விளக்கம் அதன் அடிக்குறிப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் சுருக்கமான கருத்து இதுதான் என்று சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அல்லாஹ் காலை வைப்பான் என்று நேரடியாக ஹதீஸில் வரும்பொழுது இவங்க வந்து நரகத்தை அல்லாஹ் பணிய வைத்து போதும் போதும் என்று சொல்ல வைப்பதே பாதத்தை வைத்தல் என உருவகப்படுத்தி இங்கே கூறப்பட்டுள்ளது என்று அதற்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இது வந்து தாவீல், ஹதீஸுடைய நேரடி விளக்கத்துக்கு முரணாக மாற்று விளக்கம் கொடுப்பது, இது பிழையானது. இந்த பிழையை நாம் கண்டுகொள்ள வேண்டும். நாம் இது போன்ற விஷயங்களை வாசிக்கும்போது இந்த பிழைகளை விட்டு நாம் தூரமாக வேண்டும். ஒரு கல்வியுடையவர்களுடைய கைடன்ஸில் இது போன்ற விஷயங்களை கையாளுவது சிறந்தது.